அனைவருக்கும் வணக்கம். இரண்டு நாட்களாக எல்லாருடைய மனிதநேயம் இருக்கக்கூடிய எல்லோருடைய மனதையும் உலுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக காஷ்மீருக்கு சுற்றுலா பயணிகளாக சென்றிருந்த ஒரு இருபத்தி ஆறு பேர் மீது மிகப்பெரிய அளவில் தீவிரவாத தாக்குதல் நடைபெற்றிருக்கு. இந்த சம்பவம், இந்த தாக்குதலை பற்றி எல்லாருமே இரண்டு நாட்களாக பல செய்திகளை கேட்டிருப்பீர்கள், பல செய்திகளை பார்த்திருப்பீங்க. இன்றைக்கு மிக அதிர்ச்சிக்குரிய ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவை பற்றி நம்ம நிச்சயமாக பேசியே ஆக வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு இந்தியா முழுமைக்குமே இந்த தாக்குதல், இந்த மரணம், பலியான இருபத்தி ஆறு பேருடைய அந்த உயிரை பற்றிய அந்த இரக்கம், அந்த கவலை எல்லாருக்கிட்டையுமே அது ரணமாக இருக்கிறது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் பேசக்கூடிய நானோ கேட்கக்கூடிய நீங்களோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலானோரோ, இன்னும் சொல்ல போனால் பிஜேபி சங்கிகளை தவிர்த்து எல்லாருமே அதை எப்படின்னா, ஐயோ இருபத்தாறு பேரோட உயிர் போயிருச்சே, அந்த உயிர்களுக்கு யார் பதில் சொல்லுவது, அந்த மறைந்தவர்களுடைய, அந்த கொல்லப்பட்டவர்களுடைய, இறந்தவர்களுடைய குடும்பத்திற்கு யார் ஆறுதல் சொல்லுவது, எதிர்பாராத விதமாக ஒரு மகிழ்ச்சிக்காக தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்த சுற்றுலா சென்ற இடத்தில் இப்படி நடந்திருக்கே அப்படின்ற கவலையை தான் எல்லாருமே வெளிப்படுத்துவார்கள். இதற்கு யார் காரணமோ அவர்களை தண்டித்தே ஆக வேண்டும், நிச்சயமாக சட்டத்திற்கு முன் நிறுத்தணும், இப்படியெல்லாம் தான் சாமானிய மக்கள் தொடங்கி எல்லாருமே பேசுவாங்க. ஆனால் ஒரு குரூப் மட்டும், அதுவும் குறிப்பாக நீங்கள் தமிழ்நாட்டை தாண்டி விட்டால் வட இந்திய மாநிலங்களில் இதை வந்து வெளிப்படையாகவே ஹிந்து இஸ்லாமியர் பிரச்சனையாக பிஜேபி சித்தரிப்பதற்கு நேற்றே தொடங்கிவிட்டது. அதாவது சொல்ற மாதிரி இறந்தவர்களுடைய அந்த இரத்த கரைகளே உறைவதற்கு முன்னால், இறந்த அந்த பிணங்களை பார்த்து அந்த அழுகுரல்கள் ஓய்வதற்கு முன்னாடி, அந்த பிணங்களை, அந்த மறைந்தவர்களுடைய உடலை அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்க ஊர் போய் சேர்றதுக்கு முன்னாடியே பிஜேபியும் சங்க பரிவார் கூட்டமும், குறிப்பாக சங்கிகளும் அவர்களுடைய மலிவான இழிவான காவி அரசியலை, சங்கி அரசியலை, வெறுப்பு அரசியலை தொடங்கிவிட்டார்கள். அந்த வெறுப்பு அரசியலை பற்றி நம்ம எவ்வளவோ கேள்விப்பட்டிருந்தாலும் கூட மீண்டும் மீண்டும் நம்ம அதை பற்றி பேசி இது வெறுப்பு அரசியலாக மாறிவிடக்கூடாது, இது இந்து இஸ்லாமியர் பிரச்சனையாக கலவரமாக மாறிவிடக்கூடாது அப்படின்றதுல நம்ம உறுதியாக இருக்கணும். நம்ம நான் சொல்றது தமிழ்நாடு. காரணம் என்னன்னா, காந்தி அவர்களை படுகொலை செய்த ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்த விநாயக் நாத்துராம் கோட்சே கையில இஸ்லாமிய பேரை பச்சை குத்திட்டு போய் காந்தியை கொலை செய்ததற்கான காரணமே இது இந்து இஸ்லாமிய பிரச்சனையா மாறணும், தன்னை ஒரு இஸ்லாமியராக காட்டிக்கணும் அப்படின்ற அந்த மத வெறுப்பு அரசியலை அவங்க அன்னைக்கிருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்ப காந்தியினுடைய அந்த படுகொலையின் போது வட இந்திய மாநிலங்களில் பல இடங்கள்ல நூத்தி நாற்பத்தி நாலு உத்தரவுகள் எல்லாம் பிறப்பிக்கப்பட்ட சமயத்தில் கூட தமிழ்நாடு மட்டும் அமைதி பூங்காவாக இருந்துச்சு, தமிழ்நாடு மட்டும் இங்கே ஒரு அமைதியை கடைபிடித்ததுன்னு சொன்னா அதற்கு காரணம் அன்றைக்கு அகில இந்திய வானொலியில தந்தை பெரியாரை பேச அழைத்தார்கள். அப்ப பெரியார் சொன்ன செய்தி, நீங்கள் யாரும் கோட்சேவின் மீது கோவப்பட வேண்டியதில்லை, கோட்சேவினுடைய துப்பாக்கி மேல கோவப்படுங்க. அதனுடைய அர்த்தம் என்ன? சுட்டவர் கோட்சேவாக இருந்தாலும் சுட்டவன் கோட்சேவாக இருந்தாலும் அது கோட்சே இல்லாவிட்டாலும் கூட அந்த ஆர் எஸ் எஸ் என்ற தத்துவம் யாரோ ஒருவரை வைத்து காந்தியை சுட்டிருக்கும். அப்ப அந்த துப்பாக்கியின் மீது கோபம்னா ஆர் எஸ் எஸ் என்ற சித்தாந்தத்தின் மீது, அந்த கொள்கையின் மீது வெறுப்பு, சனாதன சிந்தனை கொண்ட அந்த ஆர் எஸ் எஸ் சிந்தனை மீது வெறுப்பு கொள்ளுங்கள்னு சொல்லி நடக்க இருந்த கலவரத்தை ஒன்றுமில்லாமல் செய்து தமிழ்நாட்டினுடைய அமைதியை காப்பாற்றியவர் தந்தை பெரியார். அந்த இயக்கத்தின் வழிவந்த நம்ம இந்த சூழலில் தமிழ்நாடு இதை மிக நேர்த்தியாக எந்த வகையிலுமே நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர் மீது அது வெறுப்பாக மாறிவிடக்கூடாது அப்படின்ற சூழலில் தான் நம்ம இதை அணுகணும். ஏன் அப்படின்னு கேட்டா, மீண்டும் மீண்டும் இவங்க இந்த பிஜேபி வகையறாக்கள் எந்த பொய்யை பரப்பிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா, இன்றைக்கு காலையில் கூட காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலால் கொல்லப்பட்ட இந்து சகோதரர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறோம்னு ஒரு சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய, மக்களினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் அந்த நிகழ்வுல பங்கேற்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இருபத்தி ஆறு பேரில் கொல்லப்பட்டவர்கள் அல்லது சுடப்பட்டவர்கள் இறந்தவர்கள் இந்துக்கள் மட்டுமா? அதுல ஒரு இஸ்லாமிய சகோதரர் இருக்கிறாருன்னு சொல்றாங்களே, செய்திகள் பலவாறு மாறி வருதே. அது ஒருவராக இருக்கலாம், இருவராக இருக்கலாம். இனிமேல் செய்தி வர வர எத்தனை இஸ்லாமியர்கள் அதில் இருந்தாங்கன்னு தெரியும். அப்ப கொல்லப்பட்ட இந்து சகோதரர்களுக்கு மட்டும்னு சொன்னா அந்த இஸ்லாமியர் மறைந்தவர் இந்தியர் கிடையாதா? இப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன? வெளிப்படையாக நாங்கள் சங்கி அரசியலை செய்யறோன்றத சமூகத்துக்கு சொல்றாங்களா? இதையெல்லாம் பார்த்துட்டு கூட நீங்க கேள்வி கேட்க கூடாது. நேற்றைக்கு போய் சுடுகின்ற போது நீ இந்துவா முஸ்லிமான்னு கேட்டு சுட்டாங்க, முஸ்லிம்னு சொன்னவங்களை விட்டுட்டாங்கன்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை கிளப்புறப்ப இங்கிருந்து ஒரு யூடியூப் வழியாக காஷ்மீர்ல என்ன நடந்துச்சுன்னு பார்க்கக்கூடிய ஒரு சாமானிய இளைஞரோ ஒரு இந்து சகோதரரோ ஐயோ உண்மையாகவே இந்துக்களுக்கு ஒரு ஆபத்து இந்தியாவில் வந்துருச்சு போலன்னு பயப்பட மாட்டாங்களா? இந்த அச்சுறுத்தலை, இந்த அச்சத்தை, தேவையில்லாத வெறுப்பை ஏன் பிஜேபி நாடகமாடுகிறது அப்படின்ற கேள்வி நமக்கு வருமா வராதா? இதோடு தான் நான் முதல்ல சொன்ன அந்த வீடியோ இன்னைக்கு ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு, வைரல் ஆயிட்டு இருக்கு. பிஜேபியை சார்ந்தவர் அந்த சுவேந்த் அதிகாரி என்பவர் ஒரு பெண்கிட்ட சொல்றாரு, அந்த படுகொலையை நேரில் சந்தித்தவர் வருகிற போது இந்துக்களா என்று கேட்டு சுட்டார்கள்னு சொல்லுங்க, இந்துக்களா என்று கேட்டு சுட்டார்கள்னு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அந்த பெண்ணும் இந்துக்களா என்று கேட்டு சுட்டார்கள்னு அதை அப்படியே சொல்றாங்க. இதை யோசிச்சு பாருங்க, நீங்க எல்லா விதமான ஒரு பிண அரசியலையும் செத்து போனவங்களை வச்சு அரசியல் செய்வது என்பது இது பிஜேபிக்கு முதல் முறையே கிடையாது.
நீங்கள் உண்மையாக தேசபக்தி கொண்டவர்களாக இருந்தால், தேசியத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் இந்த பிரச்சனையை எப்படி அணுகி இருக்கணும்? என்ன நடந்துச்சு? உடனடியாக ராணுவம் அந்த இடத்துக்கு போயிருக்கணும். உளவுத்துறை ஏன் இதை முன்னாடியே சொல்லலைன்ற கேள்வி எழுப்பியிருக்கணும். உள்துறை அமைச்சர் அமித்ஷா பிரஸ்ஸை கூப்பிட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லணும். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்னைக்கு தான் வாய் திறக்கிறாரு. அவர் எல்லாரும் மீடியா முன்னாடி வந்து நின்று மீடியா கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு உள்ளபடியே அங்கே என்ன நடந்தது, இதுதான் நடந்துகிட்டு இருக்கு, நாங்கள் இந்த ஆக்ஷன்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம், இவர்களை தேடுவதற்காக இந்த முயற்சிகளை எடுத்திருக்கோம், யாரும் பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க, நாங்கள் உங்க கூட இருக்கோம், காஷ்மீரில் அமைதி நிலவும், அமைதி திரும்புவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் நாங்கள் செய்வோம், நீங்க பயப்படாதீங்க, இதை தானே சொல்லணும் நியாயமா? ஆனா இது வரைக்கும் நீங்கள் செய்தியாளர்களை சந்திக்கல. ஆனால் உங்களுடைய கைப்பாவையாக செயல்படக்கூடிய எல்லா செய்தி சேனல்களும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில செய்தி சேனல்கள் உட்பட, அப்படியே கடும் கோபத்தில் மோடி வந்து விட்டார், அதிரடி காட்டுவதற்கு அமித்ஷா வந்து விட்டார். எங்க வந்தீங்க, என்ன மோடி அதிரடி கோபத்துல வந்தாரு, அமித்ஷா அதிரடி காட்டினாருன்னா, இன்றைக்கு பீகார் தேர்தலில் போய் மோடி பிரச்சாரம் செய்கிறார். அந்த பீகார் தேர்தலில் என்ன செய்றீங்க? ஒண்ணு வேண்டாம், நேற்றைக்கு அதிமுக வந்து ஒரு நம்முடைய எடப்பாடி அவர்கள் விருந்து வச்சிருக்கிறாரு. இதுவே ஒரு திமுகவோ அல்லது இந்தியா கூட்டணியில் இருக்க யாரோ ஒருவர் விருந்து வேணாங்க, ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில போயிட்டு மகிழ்ச்சியாக ஏதாவது ஒரு செய்தியை பேசிட்டா கூட நீங்க அதை என்னவா போடுவீங்க? செய்திகள் அதை என்ன டேக்லைன் பண்ணுவீங்க? தேசபக்தி இல்லாமல், தேசியத்தை பற்றிய கவலை இல்லாமல், இறந்தவர்களை பற்றி கவலை இல்லாமல், இந்தியர் என்ற பார்வை இல்லாமல் நீங்க கொண்டாடுறீங்கன்னு போடுவீங்க. ஆனா நேற்று கொண்டு போயிட்டு அவங்க ரொம்ப ஜாலியா குதூகலமா ஒரு விருந்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க, இறந்தவர்களை பற்றி கவலைப்படாமல்னா அதை செய்தியாக்க முடியல. அதே நேரத்தில் மோடி பீகார் பிரச்சாரத்துக்கு போய் இன்னைக்கு பேசுறாரு வெளிப்படையாக, இத்தனை பேர் இறந்த அந்த வடு காயாத போது நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறீங்கன்னா அது உங்களுடைய சௌரியம், நீங்கள் செய்வது அரசியல், நீங்க போலாம். ஆனா அங்க போய் நீங்க என்ன பேசுறீங்கன்னா, பதிலடி கொடுக்கப்படும், நினைத்து பார்க்க முடியாத பதிலடியை கொடுப்போம். இது ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் நினைத்து பார்க்க முடியாத பதிலடியை யாருக்கு கொடுப்பீங்க? சுட்டு கொன்றது மூன்று பேர், திடீர்னு சுட்டாங்க, மூணு பேர் வந்தாங்க, சுடக்கூடிய சத்தம் தான் எங்களுக்கு கேட்டுச்சு, யாரு என்னெல்லாம் கேட்டு அவங்க சுடலை, ஒரு பத்து நிமிடத்திற்குள் அந்த இடமே வேற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இப்ப நினைத்து பார்க்க முடியாத பதிலடியை நாங்கள் கொடுப்போம்னு சொல்றீங்க. இது எல்லாமே நீங்கள் யாரை குறிவைத்து பேசுறீங்கன்னா, இப்ப பாகிஸ்தானை சொல்றீங்க, நாங்க விசாவை ரத்து பண்ணிட்டோம் அப்படின்ன உடனே இங்க இருக்கக்கூடிய சங்கிகள், காவி அரசியலை பேசுறவங்க, பாருங்க எங்களுடைய மோடிஜி எவ்வளவு பெரிய சௌகிதாராக இருந்து பாகிஸ்தான்ல இருந்து வரவங்களுக்கு விசாவை மறுத்து விட்டார். சரி, உங்க வாதத்துக்கே வருவோமேங்க. ஒரு தீவிரவாத செயலை செய்யக்கூடியவர்கள், அது யாராக இருக்கட்டும், எந்த மதமாக இருக்கட்டும், வரக்கூடியவங்க விசா வாங்கிட்டு ப்ராப்பரா செக்இன் பண்ணிட்டு லக்கேஜ்லாம் எடுத்துட்டு ப்ராப்பரா வந்து ஒரு இடத்துல செட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு வந்து சுட முடியுமா? இப்ப நீங்க உங்கள் மோடி செய்யக்கூடிய ஒரு தடுப்பு செயலாக இதை பார்த்து பிரமிக்கிறீர்களே, இதே நேரத்திலே காஷ்மீரில் அந்த பகுதிகளில் உண்மையாகவே பதற்றம் இருக்கக்கூடிய பகுதிகளாக கண்டறியப்பட்ட பகுதிகளில் பாதுகாப்பை இழக்கக்கூடிய சூழலுக்கு யார் காரணம்? இதை நம்ம சொல்லல. நேற்றைக்கு மீடியால முன்னாள் ஓய்வு பெற்ற இராணுவத்தை சார்ந்தவர் சொல்றாரு, இராணுவ அதிகாரி, இராணுவத்திற்கென்று ஆட்கள் எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இராணுவத்தில் இருப்பவர்களுக்கு சம்பளம் சரியாக கொடுக்கப்படுவதில்லை, பாதுகாப்பை பற்றி இவர்களுக்கு கவலையே இல்லைன்றாங்க. இப்ப இது எதையுமே நம்ம கேள்வி எழுப்ப மாட்டோம்னு சொன்னா ஏதோ ஒரு வகையில் இதற்கு நம்மளும் துணை போகிறோம், இந்த மாதிரி சம்பவங்களை ஏதோ ஒரு இடத்தில் நின்று நம்மளும் மகிழ்ச்சியா ஏத்துக்கிறோன்ற அந்த குற்ற உணர்வு நமக்கு வர வேண்டாமா? உண்மையாகவே இந்த இந்த விஷயங்களை பேசுவதற்கு ஒரே ஒரு காரணம் தான். காஷ்மீரில் கொல்லப்பட்டவர்கள் யார், காஷ்மீரில் இறந்தவர்கள் யார் அப்படின்னா இந்துக்களா இஸ்லாமியர்களா என்பதல்ல. அங்கே இறந்தவர்கள், அங்கே மரணித்தவர்கள், அங்கே கொல்லப்பட்டவர்கள், அங்கே பெரிய வலியோடு துடிதுடித்து மறைந்தவர்கள் யாருன்னு கேட்டா மனிதர்கள். இந்த எண்ணம் வராதவரை மனிதர்களை இழந்திருக்கிறோம், அவர்களோடு நிற்கிறோம் அப்படின்ற அந்த பார்வை வராதவரை, இந்த வெறுப்பு அரசியலை பிஜேபி வகையராக்கள் குழி தோண்டி புதைக்காதவரை இந்தியாவினுடைய அச்சுறுத்தலாக நாம் இவர்களை தான் பார்க்கணும். ஆர்எஸ்எஸ்ஐ தான் மிகப்பெரிய அச்சுறுத்தலா பார்க்கணும். நீங்கள் உண்மையாகவே அமைதியை விரும்பக்கூடியவர்களாக இருந்தால் உங்களுடைய வெறுப்பு அரசியலை நீங்கள் கைவிட்டே ஆக வேண்டும். வெளிப்படையாக நீங்க டிக்ளேர் பண்றீங்க, இந்துக்கள் இஸ்லாமியருடைய பிரச்சனையாக இதை மாற்றுவோம், இதை ஒரு அரசியல் செய்வோம் அப்படின்னு சொல்றது யாருக்கு நன்மையாக முடியும்? இந்துக்களுக்கு நன்மையாக முடியுமா? முடியாதே. அவங்களும் அமைதி இழந்துதானே இருக்கணும். இஸ்லாமிய சகோதரர்களை பார்க்கிறப்ப அவங்களுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தி நீங்க எதை சா சாதிக்க போறீங்க, எதை கட்டி நீங்கள் ஆள போறீங்க? இப்படிப்பட்ட இந்த வெறுப்பு அரசியலை தொடர்ந்து இவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள்னா மனிதத்தை பற்றி நாம் அதிகம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இது இங்கு அல்ல, எந்த இடத்தில் நடந்தாலும் போரும் தீவிரவாதமும் பயங்கரவாதமும் எங்கு நடைபெற்றாலும் அதில் இலக்கு இழப்பு யாருக்குன்னு கேட்டா மனிதர்களுக்கு தான். இந்த மதம் அந்த மதம் என்பதே கிடையாது. போர் யாருக்கும் நிம்மதியை தராது, தீவிரவாதம் யாருக்கும் நிம்மதியை தராது, பயங்கரவாதம் யாருக்கும் நிம்மதியை தராது. இது எல்லாவற்றிலும் இழப்பு தான் அதிகம். இப்ப யோசிச்சு பாருங்க, நாங்கள் தடாலடியா ஒரு கொடுக்குறோம், பதிலடியா ஒண்ணு கொடுக்குறோம்னா பதிலடி கொடுக்கக்கூடிய இடத்தில் பிரதமர் போய் நிக்க போறாரா? உள்துறை அமைச்சர் போய் நிப்பாரா? பாதுகாப்புத்துறை அமைச்சர் போய் நிப்பாங்களா? இல்ல இந்த மாதிரி இந்துக்களான்னு கேட்டு சுட்டாங்கன்னு சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு பொய்யை பரப்பக்கூடிய பிஜேபி உறுப்பினர்கள் போய் நிப்பாங்களா? அங்கு மீண்டும் இரண்டு மனிதர்களுக்குள்ளதானே பிரச்சனை வரும், சண்டை வரும். இப்ப நீங்கள் இதை எதையுமே நாங்கள் நியாயப்படி செய்வோம் அப்படின்ற வார்த்தையே வரமாட்டுது. இனிமேல் பாதுகாப்பை அதிகரிப்போம்ன்ற வார்த்தை வரமாட்டுது. எங்களுடைய இன்டெலிஜென்ஸுடைய ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க, இனிமே அதை சரிப்படுத்துவோன்ற வார்த்தை வரமாட்டேங்குது. என்ன நடந்தது அப்படின்றது நீங்க சொன்னாதானங்க மக்களுக்கு தெரியும். அதை வெளிப்படையாக ஒரு ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தி இதுதான் மக்களுக்கு சொல்லுவதற்கு நீங்கள் தயாராக இல்லை. ஆனால் இன்றைக்கு நேரடியாக பீகார் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போய் அங்கு ஒரு வெறுப்பை கக்க முடிகிறது, பேச முடிகிறதுன்னு சொன்னா மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாங்க பேசுறது சரின்னு மக்கள் ஏத்துக்க போறது கிடையாது. அப்படியே நீங்கள் சொல்லுவதையும் மக்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ள போறது கிடையாது. எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்ப்பார்கள்.
கடைசியில் எது ஜெயிக்கணும் எது வெல்லணும் அப்படின்னா மனிதம் தான் ஜெயிக்கும், மனிதநேயம் தான் ஜெயிக்கும். வெறுப்பு அரசியல் இந்த மண்ணில் உங்களை வீழ்த்தும். அது யாராக இருந்தாலும் சரி, வெறுப்பு அரசியலால் வீழ்ந்துதான் போவீர்கள், வெற்றியடைய முடியாது அப்படின்றத நாம் நிச்சயம் சொல்லிதான் ஆக வேண்டும். நன்றி.